திரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை கடைசி முகம். வாசிப்பது கிராமத்தான். சரி, நான் இந்த கடிதத்தை எழுத வந்த விஷயத்தை சொல்கிறேன். சென்ற வாரம் அனந்த தம்பி ஒரு கத்தை சுவடிகளை அனுப்பியிருந்தான். எல்லாம் கொல்லம் கோட்டை சாலையில் உள்ள துளசிமங்கலம் என்ற புராதன நம்பூதிரி மடத்தில் கிடைத்தவை. இந்த மடத்தை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்பியோ என்னவோ. தெற்கு கேரளத்தில் அதர்வ வேத அதிகாரம் உள்ள 2 மனைகளில் ஒன்று இது. 4 நூற்றாண்டு காலம் இந்த மனையின் நம்பூதிரிகள் முக்கியமான மந்திரவாதியாக விளங்கியிருக்கிறார்கள். திவான் தளவாய் கேசவன் மீது சில நாயர் மடாபிகள் ஒரு மகா மாந்திரிகனை வரவழைத்து ஏவல் செய்ததாக அச்சுக்கணியாரின் கேரள சரித்திர வைபவம் சொல்கிறது. அந்த மந்திரவாதி இந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான். திவான் கேசவதாசன் பிழைத்து கொண்டார். ஆனால் அதன் பிறகு இம்மனைக்கு கெட்ட காலம் ஆரம்பித்தது. மனையின் சொத்துக்கள் முழுக்க பிடுங்கப்பட்டன. கோயில் அதிகாரங்கள் நிறுத்தலாக்கப்பட்டன. படிப்படியாக அக்குடும்பத்தின் செல்வாக்கும் முக்கியத்துவமும் இல்லாமல் ஆயிற்று. இந்த வம்சத்தில் இப்போது இருப்பவர் சங்கர நாராயண நம்பூதிரி. இவர் கோட்டயம்பாரில் வக்கீலாக இருக்கிறார். துளசி மங்கலம் வீடு மிக மிக புராதன மரக்கட்டிடம். இன்று ஒன்றுக்குமே உதவாது. அங்கே 50 வருடங்களாக யாரும் குடியில்லை. ஒரு கேஸ் நடந்து இப்போது தான் சங்கர நாராயணனுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. கூரை சரிந்து சுவர்களும் மட்கி இடிந்து விட்டன. வீட்டுக்குள்ளேயே ஜோஸ்டா தேவி கோயில் ஒன்றும் உண்டு. கட்டிடத்தை இடித்து விறகு விலைக்கு விற்க சங்கர நாராயணன் முயன்ற போது கோயில் உள் அறையிலிருந்து ஒரு சுவடி பெட்டி கிடைத்தது. அதில் உள்ள சுவடிகளை அனந்தன் பிள்ளைக்கு தந்திருக்கிறார். அனந்தன் பரிசோதித்த போது சரித்திர சம்பந்தமான எதுவும் இல்லாததனால் எனக்கு அனுப்பினான். பெரிதாக ஒன்றும் இல்லைத்தான். நிறைய மந்திரச் சுவடிகள், பாஷா பாரதம் ஒன்று, 2 வகை ராமாயணம், எல்லாமே ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள். என் ஆர்வத்தை கிளறியது ஒரு சுவடி. அதன் பெயர் ஸ்ரீ துளசிமங்கல பார்பாவம். யார் எழுதியது என்று தெரியவில்லை. மொத்தம் 21 கதைகள். எல்லாமே துளசிமங்கலத்து நம்பூதிரிகள் பல்வேறு யக்ஷிகளையும் பூதங்களையும் வென்றடக்கியதை பற்றியவை. வழக்கம் போல ஏற்கனவே கேரளத்தில் பரவலாக புழக்கத்தில் இருந்த கதைகள்தான். வழக்கம் போல ஏற்கனவே கேரளத்தில் பரவலாக புழக்கத்தில் இருந்த கதைகள் தான் எல்லாமே. அவற்றையெல்லாம் துளசிமங்கலக்காரர்கள் செய்ததாகச் சொல்லி இடங்களையும் அதற்கேற்றபடி மாற்றியிருக்கிறார்கள். பழைய சம்புக்களிலெல்லாம் இருக்குமே கொச்சையான தமிழ் போன்ற ஒரு மலையாளம், அந்த நடை இப்படி தொடங்குகிறது. அதற்கு முன்னாலே முள்ளத்திருவோண ஆட்சியிலே தம்புரான் திருமேனி திருப்பள்ளி கொண்டெழுந்த போதே அன்னு விசாக பூர்ணிமையானன்னு கண்ணு மகிழ்ந்து கொண்டாடி தன்னென்றை கூற்றோடி வண்ணம் அஞ்சாபி சாதையாயிட்டு. ஆனால் ஒரு கதை எனக்கு மிக ஆர்வமூட்டதாக இருந்தது. அதை நீ படிக்க வேண்டும் என்று பட்டது. மூலத்தில் படித்தால் உனக்கு மறை கழண்டுவிடும். நானே கதை போல விவரித்து எழுதுகிறேன். கதை சுனைக்காவில் நீலை என்ற யக்ஷியை பற்றியது. இப்போது தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கும் கோட்டயம் கொல்லம் பாதை முன்பு வண்டித்தடமாக இருந்தது. சாலை போட்டது திவான் கேசவதாசன். வண்டித்தடத்திலிருந்து கொட்டாரக்கரைக்கு பிரியும் சாலை முன்பு சிறிய ஒற்றையடி பாதையாக இருந்திருக்கலாம்.
கேரளத்தின் பொதுவான நில அமைப்புக்கு மாறாக இது வறண்ட கடினமான செம்பாறையாலானது. ஆகவே இப்போது கூட அதிகமும் முந்திரி மரமே இங்கு வளர்கிறது. முன்பு பனை மரங்களும் செண்பக பாலை மரங்கள் போன்றவையும் அடர்த்தி இல்லாமல் வளர்ந்திருக்கும் காட்டுப்பகுதியாக இது இருந்தது. இப்போதும் அங்கே ஆள்வாசம் மிக குறைவுதான். செங்கல் பாறையை வீடு கட்ட செங்கலாக செதுக்கும் தொழில் இருப்பதனால் பகலில் தொழிலாளர்கள் நடமாட்டம் இருக்கும், அவ்வளவுதான். சுனைக்காவில் நீலி பிரதிஷ்டை ஒரு பிரம்மாண்டமான உருளைப்பாறையின் கீழே இருந்தது. முன்பு கோயில் கிடையாது. அப்பாறையின் அடியில் உள்ள சிறிய குகை ஒன்றுக்குள் விக்கிரகம் நிறுவப்பட்டிருந்தது. இப்போது அதை கருவறையாக கொண்டு கான்கிரீட்டில் முகமண்டபமும் சிறு கோபுரமும் கட்டி வரவேற்பு வளைவும் அமைத்திருக்கிறார்கள். பெயரும் சுனைக்காவின் பகவதி என்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இப்போது கூட அங்கே போகும்போது மனம் கலக்கமடையும். காரணம் அந்த பாறைத்தான். அதை பார்த்து கொண்டிருந்தால் எக்கணமும் அது உருண்டு நம்மீது விழுந்துவிடும் என்ற பிரம்மை ஏற்படும். அதன் உச்சியில் ஒரு கள்ளிப்பாலை மரம் ஏதோ வெடிப்பிலிருந்து எழுந்து நிற்கிறது. கள்ளிப்பாலை மரம் இப்போதெல்லாம் மிகவும் குறைந்துவிட்டது. அந்த மரத்துக்கே எச்சிப்பாலை என்று பெயர் இருப்பதனால் யாரும் அதை வளர்ப்பதில்லை. சிறிய இலைகள், குலை குலையாக அடர்ந்த கிளைகள், நாற்புறமும் சரிந்து கிடக்கும் அந்த மரமே ஒரு யக்ஷி கூந்தல் விரித்து நிற்பது போலத்தான் இருக்கும். ஆடி மாதம் தவிர பிற மாதங்களில் கோயிலுக்கு பக்தர் வருகை இல்லை. கொட்டாரக்கரைக்கு போக அது ஒரு குறுக்கு வழியாகையால் அடிக்கடி பேருந்துகள் போகும். முன்பு அவ்வழியாக போகிறவர்களை சுனைக்காவில் யக்ஷி கவர்ந்து அந்த பாறை உச்சிக்கு இட்டுச் சென்று உதிரம் குடித்துவிட்டு கீழே உதிர்த்துவிடும் வழக்கம் இருந்திருக்கிறது. உள்ளூர்காரர்கள் அவ்வழியாக போவதில்லை என்றாலும் கோட்டயம் கொல்லம் வியாபாரிகள் அவ்வழியாகச் சென்று அவ்வப்போது அகப்பட்டுக் கொள்வதுண்டு. கூட்டமாகச் சென்ற பலர் பாறையின் உச்சியில் நில ஒளியில் பந்தச் சுடரின் கரும்புகை போல நீண்ட கூந்தல் மேலெழுந்து பறக்க கைகளை விரித்தபடி நிற்கும் யக்ஷியை கண்டிருக்கிறார்கள். சில கூட்டங்களை அவள் பின்தொடர்ந்து வந்திருக்கிறாள். யட்சியின் மார்பு காம்புகளிலும் கூரிய பார்வை உண்டு என்பது அடையாளம். துளசிமங்கலம் மனையின் மூத்த மாந்திரிகரான பிரம்மதத்தன் நம்பூதிரிப்பாடு அதர்வ வேத அடிப்படையிலான அபிஷார வேள்விகள் செய்பவரானாலும் யக்ஷி பூதங்களை அடக்கும் வித்தை தெரிந்தவரல்ல. அதில் அவருக்கு ஆர்வமும் இல்லை. நாட்டில் தெய்வ பயமும் ஒழுக்கமும் நிலவ யக்ஷியும் பூதங்களும் அவசியம்தான் என்பது அவர் எண்ணம். ஒரு முறை கொல்லம் சாலையில் முத்துவாரம் என்ற ஊரில் ஒரு அபிஷார எஞ்சத்துக்காக அவர் சென்றிருந்தார். அவரது மகனும் பிரதான சீடனுமான விஷ்ணு சர்மன் துணைக்குச் சென்றிருந்தான். வேள்வி நடந்து கொண்டிருக்கும் போது தான் மிக அவசியமான ஒரு பொருளை எடுத்து வர மறந்துவிட்டது தெரிந்தது. அதர்வ மந்திரம் எழுதப்பட்டு 41 நாள் பூஜை செய்யப்பட்ட போதி பத்திரம் அது. வேள்வி 3 நாள் நடக்கும். அதற்குள் அதை எடுத்து வந்துவிடலாம். ஆனால் அது மனையின் உள்ளே ஜேஷ்டை கோயிலின் கருவறைக்குள் இருந்தது. அங்கு நம்பூதிரியும் சீடனும் தவிர பிறர் நுழையக்கூடாது.
மேலும் மந்திரங்களை பிறர் பார்ப்பதும் அபாயம். ஆகவே அவர் தன் மகனையே அனுப்ப தீர்மானித்தார். சுனைக்காவில் யக்ஷி குடியிருக்கும் பகுதிதான் குறுக்கு வழி. அவ்வழியாகச் சென்றால் தான் சென்று வர முடியும். நம்பூதிரி தன் மகனுக்கு மந்திரம் ஓதி உருவாக்கப்பட்ட 3 கூழாங்கற்களை தந்தார். சுனைக்காவு யக்ஷி வழிமறிப்பதில்லை. அதற்கான அதிகாரம் அவளுக்கு இல்லை. பின்னால் வந்து அழைப்பாள். சபலப்பட்டு திரும்பி பார்ப்பவர்கள்தான் அவள் இரை. திரும்பி பார்க்காதவர்களை அவள் ஒன்றுமே செய்யக்கூடாது. எக்காரணத்தாலும் திரும்பி பார்க்கலாகாது என்றும், திரும்பி பார்க்க நேரிட்டு யக்ஷி பிடிக்க வந்தால் ஒரு கூழாங்கலை எடுத்து அவளை எரியுமாறும் நம்பூதிரி சொன்னார். அப்படி அவன் 3 முறை தப்பிக்கலாம். விஷ்ணு கிளம்பினான். அவனுக்கு பயம் இருந்தாலும் கூழாங்கற்கள் கையில் இருக்கும் தைரியமும் என்ன நடக்கிறது என்று பார்க்கும் ஆர்வமும் தன் மன வலிமையை சோதித்து பார்க்கும் துடிப்பும் இருந்தது. சாலையில் இருந்து சிறு பாதைக்கு பிரிந்ததுமே அவனது புலன்கள் எல்லாமே மும்மடங்கு வலிமை கொண்டு விட்டன. மனம் ஐந்தாக பிரிந்து ஒவ்வொரு புலனிலும் குவிந்திருந்தது. அது முழு நிலா நாள். வெட்ட வெளியில் நில ஒளி கனவு தோற்றம் போல இளநீல நிழல்களுடன் பெருகி நிரம்பி கிடந்தது. தனித்தனியாக நின்ற மரங்கள் காற்றில் மெல்ல இலைகளை சிலுசிலுத்தபடி நின்றன. வானில் நிலவு அமானுடமான ஒரு மௌனத்துடன் மெல்லிய காவி நிறம் கலந்த வெண்மையுடன் ஒளிவிட மேகத்திரள்கள் அதை பிரதிபலித்தன. காற்று மரங்களை உழைத்தபடி ஓடும் ஒளியும் அவ்வப்போது சிறு பிராணிகள் சருகுகளை மிதித்தபடி ஓடும் ஒலியும் அவனை அதிர வைத்தன. தொலைவில் சுனைக்காவு பாறை கழுவிய ஈரம் உலராத யானை போல கரிய பளபளப்புடன் நின்றது. அதன் மீது நின்ற பாலை மரம் மீது நில ஒளி பால் அருவி போல கொட்டியது. அவன் எச்சரிக்கைகளை மறந்து மெல்ல அந்த காட்சியின் மோனத்தில் தன்னை மறந்துவிட்டான். ஒரு காலடி ஓசை கேட்டுத்தான் சுயநினைவு பெற்றான். கவனித்த போது அது அவனது காலடி ஓசைத்தான் என்று தெரிந்தது. ஆறுதல் அடைந்து சில அடி தூரம் நடந்த போது இன்னொரு காலடி ஓசை கேட்பது போலிருந்தது. பல முறை செவி கூர்ந்த பிறகு அது தன் காலடியின் ஒலி என்று அறிந்தான். ஆனாலும் அவ்வொலியை மனம் மிக கூர்மையாக கவனித்தது. பிறகு ஒரு கணத்தில் அவனுக்கு தெளிவாயிற்று, அது எதிரொலி அல்ல. காரணம், ஒரு முறை அவன் காலடி வைப்பதற்குள்ளேயே எதிரொலி கேட்டது. அவன் உடல் குப்பென வியர்த்துவிட்டது. உடல் முழுக்க பலவிதமான துடிப்புகள் வேகம் கொண்டன. மூச்சை சிரமப்பட்டு வெளிவிட்டு இழுக்க வேண்டியிருந்தது. பிடரியில் மயிர் செலுத்து ஒரு மணல் விழுந்தால் கூட சர்மம் உடைந்து ரத்தம் வந்துவிடும் போல் இருந்தது. மென்மையான ஒரு சிரிப்பொலி கேட்டது. மோகமும் குறும்பும் தெரியும் ஒலி. தெரிந்து விட்டதா? நான் அப்போதே உங்கள் பின்னால் தான் வருகிறேன். அனிச்சையாக திரும்பிய கழுத்தை அணைத்து பிடித்து பிரஞ்சையாலும் பிடித்து நிறுத்த வேண்டியிருந்தது. ஏன் பார்க்க மாட்டீர்களா? பயமா? பிறகு கருணையும் அன்பும் தெளிந்த குரல். உங்களைப் போன்ற ஒரு ஆண்மகனைத்தான் நான் காலங்காலமாக தேடிக்கொண்டிருந்தேன். அவன் அவள் பேச்சுகளை செவி கொடுக்காமல் இருக்க முயன்றாலும் மனம் அக்குரலிலேயே குவிந்திருந்தது. அவள் பேச்சுக்களுக்கெல்லாம் அவன் அந்தரங்கம் பதில் சொல்லியபடியே இருந்தது. அவன் திரும்பாதது கண்டு அவள் குரல் மாறுபட்டது. எல்லாமே கட்டுக்கதை. பெண்களை பற்றித்தான் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாமே. நான் அப்படிப்பட்டவள் அல்ல.
நம்புங்கள் என்று தழுதழுத்து மெல்ல விசும்பினாள். அவன் மனம் உருகியது. கால்கள் குனிந்து கனத்து அசைய மறுப்பது போல உணர்ந்தான். திரும்ப மாட்டேன், திரும்ப மாட்டேன் என்று மந்திரம் போல சொல்லிக் கொண்டான். அவள் அவனிடம் பல உணர்ச்சிகளுடன் மீண்டும் மீண்டும் பேசினாள். கெஞ்சலாக, அழுகையாக, காமச் சினுங்கல்கள், முனங்கல்கள், பலவித அந்தரங்க ஓசைகள். கடைசியில் அவள், சரி, ஒத்துக்கொள்கிறேன். நீ என்னை பற்றி நன்றாக தெரிந்தவன், புலனடக்கம் உள்ளவன். ஆனால் நீ இழப்பது என்ன என்று உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். என்னை போன்ற ஒரு அழகியை நீ மனித குலத்தில் எப்போதும் காண முடியாது. அழகு பற்றிய உன்னுடைய எந்த கற்பனையும் என்னை தொட்டுவிட முடியாது. நீ போய்விடு, நான் ஏமாளி இல்லை என்று அவன் சொன்னபோது குரலில் உறுதி இருக்கவில்லை. ஒரு கணம், ஒரே ஒரு கணம், நீ பிறகு வாழ்நாள் முழுக்க வருத்தப்படுவாய். அவன் தன் கைகளில் இருந்த கூழாங்கற்களை பார்த்தான். உதடுகளை இறுக்கியபடி இரு மனதுடன் தடுமாறி சற்றென்று தீர்மானித்து திரும்பி பார்த்தான். நில ஒளியில் இளம் தாழம்பூ போல அவள் நின்றிருந்தாள். அவனது சிந்தை பிரமித்து உறைந்த நேரத்தில் அவளது புன்னகை விகாரமடைந்து கரங்கள் நீண்டு வந்தன. அவன் சுதாரித்துக் கொண்டு ஒரு கூழாங்கல் எடுத்து அவள் மீது வீசினான். ஒரு பெரிய பாறையால் தாக்கப்பட்டது போல அவள் தெறித்து விழுந்தாள். அவன் ஓடி மூச்சு வாங்க நின்றபோது பின்னால் அவள் வந்துவிட்டிருந்தாள். சுனைக்காவின் பாறை அப்படியே தொலைவில் நிற்பது போல பட்டது. நடக்க நடக்க தூரம் குறையாதது போல. என்னை இன்னொரு முறை பார்க்காமல் உன்னால் இருக்க முடியுமா என்றாள் அவள். நான் உன்னை ஏமாற்றினேன். எந்த பெண்ணும் முதலிலேயே தன்னை முழுக்க வெளிப்படுத்திவிட மாட்டாள். நான் இன்னமும் பேரழகி. ஆனால் அவள் சொற்களை அவன் கேட்டதாகவே காட்டிக்கொள்ளவில்லை. அவள் சென்று விட்டது போல தோன்றியது. அவன் செவி கூர்ந்த போது எந்த ஓசையும் இல்லை. ஆனால் அவன் திரும்பவில்லை. சற்றென்று அவனது அம்மாவின் குரல் கேட்டது. விஷ்ணு, எங்க போகிறாய்? அப்பா எங்க? திரும்பி பார்க்க போனவன் கட்டுப்படுத்தி கொண்டான். விஷ்ணு, என்ன இது? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் எங்க போகிறாய்? உன் அக்காவுக்கு ஜன்னி கண்டு இருக்கிறது. அதுதான் உன்னை தேடி நானே வந்தேன். யக்ஷியெல்லாம் உள்ள இடம் என்கிறார்கள். அம்மாவின் பயம் நிறைந்த அலறல் ஓசை கேட்டு அவன் அம்மா என்று திரும்பிவிட்டான். அக்கணமே என்ன என்று புரிந்து கொண்டு பயங்கர தோற்றத்துடன் புகைப்போல எழுந்து தாக்க வந்த யக்ஷியின் மீது தன் கூழாங்கல்லை எறிந்தான். மீண்டும் அவள் பின்னால் வந்தாள். நீ தப்பப் போவதில்லை, அது எனக்கு உறுதியாக தெரியும். தாய் மீது அதிகமான பாசம் கொண்ட எவரும் பெண்ணிடமிருந்து தப்ப முடியாது. உன் பேச்சை நான் கவனிக்கவே போவதில்லை. நீ திரும்பி பார்ப்பாய். பார்க்காதவன் என்றால் முதலிலேயே திரும்பி பார்த்திருக்க மாட்டாய். இல்லை, இனி ஏமாற மாட்டேன். உனக்கு இது மிக அரிய வாய்ப்பு. ஆண்களின் காமம் மனதில்தான். ஆகவே அதற்கு எல்லையும் இல்லை. உன் ஆழத்தில் எத்தனையோ ரகசிய ஆசைகள் இருக்கும். நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறவே முடியாது என உனக்கே நன்றாக தெரிந்த ஆசைகள், உனக்கு நீயே எண்ணிக்கொள்ளக்கூட கூச்சப்படும் ஆசைகள், அவற்றை இங்கே நீ நிறைவேற்றலாம்.
பார், இப்போது உன் மனதில் மின்னலாக வந்து போன அவளுடைய அதே தோற்றத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அவன் தழுதழுத்த குரலில் என்னை விட்டுவிடு என்றபடி தலையை திருப்பாமலே நடந்தான். சற்று நேரம் கழித்து அவள், சரி, உன்னிடம் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். உனக்கு ஒரு பரிசாக இதை அளிக்கிறேன். ஒரு ஆணுக்கு அவனுடைய மிகச்சரியான மறுபாதி போன்ற பெண் ஒருத்தி உண்டு. அவளை அவன் முழுக்க முழுக்க தற்செயலாகவே சந்திக்க முடியும். ஆகவே கோடான கோடி ஆண்கள் அவளை கண்டுகொள்வதே இல்லை. அவளை கண்டால் கூட ஒருவேளை அவர்களால் அடையாளம் காண முடியாது போகலாம். அந்த சந்திப்பு நிகழும்போது அவன் ஆழ்மனமும் விழித்திருக்க வேண்டும். என்னிடம் நீ எதையுமே பேச வேண்டாம் விஷ்ணு. இனி உன்னை நான் எதுவும் செய்ய முடியாது. உன் ஊர் வரப்போகிறது. என் எல்லையும் வந்துவிட்டது. இது உன் சுய கட்டுப்பாட்டை மதித்து நான் அளிக்கும் பரிசு. உன்னுடைய பெண்ணை உனக்கு காட்டுகிறேன். அதன் பின் அவளை நீ தேடி கண்டுபிடிக்கலாம். குறைந்தபட்சம் அவள் என நம்பி வேறு ஒருத்தியை மணக்காமலாவது இருக்கலாம். நீ போய்விடு, போ. உண்மையிலேயே அவளை பார்க்க நீ விரும்பவில்லையா? அவளை பார்ப்பது ஒரு வகையில் நீ யார் என அறிவதும் கூட. வேண்டாம், போய்விடு. நீ அறிய மாட்டாய். மண்ணில் மனிதர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள இன்பங்களில் முதன்மையானதே அப்படிப்பட்ட முழுமையான காதல் இன்பம்தான். எத்தனையோ பேர் அதற்காக தங்கள் உயிரை தயக்கமின்றி தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களை அவ்வின்பத்தை அறியாத சாமானிய மக்கள் புரிந்து கொள்வதே இல்லை. நீயோ உயிருக்கு அஞ்சி அந்த மாபெரும் இன்பத்தை தவற விடுகின்றாய். அவன் தன் கடைசி கூழாங்கல்லை பார்த்தான். வியர்த்த கரங்களிலிருந்து அது நழுவிவிடும் போலிருந்தது. அவன் கால்கள் தயங்கின. சற்று தள்ளி அரச மரம் தெரிந்தது. அதன் அடியில் ஒரு பிள்ளையார் சிலை. அதற்கு சற்று இப்பால் ஓடும் சிறு ஓடைத்தான் யக்ஷியின் எல்லை. அவனது கால்கள் வேகம் குறைந்தன. அந்த எல்லை மெதுவாக வந்தால் போதும் என தன் மனம் எண்ணுவதை அவன் ஆச்சரியத்துடன் உணர்ந்தான். அந்த பயணம் கத்திமுனை நடையாக இருந்த போதிலும் அது ஓர் உச்ச அனுபவம். ஒருபோதும் இதே போன்ற தீவிரமான கணங்கள் இனி அவனுக்கு நிகழப்போவதில்லை. இந்த நாள்களை பற்றி பேசி பேசியே அவன் தன் எஞ்சிய நாட்களை கழிக்க வேண்டும். அதன் இறுதி துளியையும் சுவைக்க விரும்பினான். இதோ பார், ஒருவேளை இதை தவற விட்டதற்காக மனமுடைந்து நீ தற்கொலை கூட செய்ய நேரும். அவன் எல்லையை நெருங்கிய பிறகு திரும்பி பார்த்தான். நீயா என்றான் பதறிப்போய். அதற்குள் எச்சி அவனை நெருங்க அவன் கூழாங்கல்லை வீசினான். அவன் மறுபடியும் கால் எடுத்து வைப்பதற்குள் அவள் நில் என்றாள். உரக்க சிரித்தபடி, நம்ப முடியவில்லை அல்லவா? நான் காட்டியது உண்மைத்தான் என உன் ஆழ்மனத்திற்கே தெரியும். இப்போது தெரிந்ததா நீ எத்தனை எளிய மானுட புழு என்று? எத்தனையோ கட்டுக்களால் மீட்பின்றி பிணைக்கப்பட்டவன் நீ. உன்னால் ஒருபோதும் உன் மனம் நாடும் அந்த இன்பத்தையும் அடைய முடியாது. நான் சொல்வதை கேள். இந்த மானுட உயிரை துறந்துவிடு. என்னுடன் வா. எங்கள் உலகில் கட்டுப்பாடுகளும் தயக்கங்களும் இல்லை.
அவன் ஒரு காலை தூக்கி ஓடைக்கு அப்பால் வைத்தான். மறுகாலை தூக்குவதற்கு முன் அவள் திட்டவட்டமான குரலில், நில், உன்னால் போக முடியாது, அதற்காகவே இதை இறுதியாக வைத்திருந்தேன் என்றாள். இங்கே பார், இப்போது நான் நீ பார்த்தே ஆக வேண்டிய ஒருத்தி, உன் ஆழத்தில் எப்போதுமே இருப்பவள். இல்லை, அப்படி யாரும் இல்லை என அவன் கூவினான். உன்னால் முடிந்தால் நீ போகலாம். ஆனால் இப்போது உன் மனதில் எழுந்த அந்த ஆவலை என்னை பார்த்தால் நீ தீர்த்து கொள்ள முடியும். நீ கண்டிப்பாக திரும்பி பார்ப்பாய். எந்த ஆணும் தவிர்க்க முடியாது. இங்கே பார். விஷ்ணு நம்பூதிரியின் உடல் சுனைக்காவு பாறைக்கு அடியில் சிதறி கிடந்தது. அதற்கு பிறகுதான் பிரம்ம மதத்தின் நம்பூதிரிப்பாடு மந்திரங்களை கற்று யக்ஷிகளையும் பூதங்களையும் வாதைகளையும் அடக்க ஆரம்பித்தாராம். யாராலும் அடக்க முடியாத சுனைக்காவில் யக்ஷியை அடக்கியதும் அவர்தான். இந்த கதையை அந்தரங்கமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையா? முற்றும்.